பேச்சாளர், அவ்வளோதான் பேசுகிறாரு.
பேச்சாளர். ம்.
சீமான் வந்துட்டு, சீமானுக்கு நான் ஓட்டு போட்டுட்டு தான் இருந்தேன் நான். அடுத்து என்ன பண்ண போறாருன்னு தெரியாது. சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம்.
Silent killer. இருபத்தாறுல யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்?
இருபத்தாறில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது விஜய் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
எதனால?
நான் வந்துட்டு ஆக்சுவலாக விஜயகாந்த் செத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மனுஷன் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டுருக்கோம்.
ம்.
அதே போல் விஜய் செத்ததுக்கப்புறம் அவருக்கு ஓட்டு போட்டுக்கலாமே, மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன்.
ம்.
ஸோ எனக்கு விஜய்க்கு வரணும்னு ஆசை.
ஓகே, எதனால ஒரு ஆட்சி மாற்றம் வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க?
சி இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்பீக் பார்த்தீங்கனாலே எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸை பற்றி ஒரு ஒரு டாக் போயிட்டுருக்கு.
ம். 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 ம்.
ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சு இல்லை.
ம்.
ஸோ ரெண்டு மிகப்பெரிய தலைவர்கள் வந்துட்டு ஒரு சுந்தரா டிராவல்ஸ்னு வச்சு காமெடி பண்ணிட்டு பேசிக்கிற தலைவர் இல்லை.
ம்.
ரீசெண்டாக விஜய் கூட ஒரு மேடையில் வந்து பேசினார். ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பரிசளிக்கும் போது அவர் பேசினார். என்ன சொன்னார்னா, இது வந்து அரசியலுக்கான மேடை கிடையாது.
ம். ம்.
ஸோ அதில் வந்து நீங்கள் இருபத்தாறு தேர்தலை பற்றியோ வேறு அதை பற்றியோ பேச வேண்டாம்.
ம்.
உங்களோட ஃப்யூச்சர் டெசிக்னேஷன் என்னென்னா நீங்கள் ஆகணும், அதை பற்றி பேசுங்க.
ம்.
ஸோ அதுதான் என்னை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லீடருக்கு குவாலிட்டியாக நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே, இவ்வளோ நாள் ஒரு சினிமா ஸ்டாராக இருந்தார், அவர்கிட்ட ஆட்சியே கொடுக்கலாம் அப்படின்னு எப்படி உங்களுக்கு அந்த ஒரு தாட் வருது?
இப்போ இருக்கிறவங்களுக்கு பெருசாக என்ன குவாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது பெருசாக எனக்கு அவங்க ஏதோ ஆக்கப்பூர்வமாக பண்ணுற மாதிரி தெரியல.
ம். ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ நான் அண்ணா சமாதியெலாம் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அவரை பற்றிலாம் படிச்சிருக்கேன் நான்.
ம். ம்.
இப்போ இருக்கிறவங்க அந்த அளவுக்கு நாலேஜபிளாக, பாலிட்டிஷியன்ஸ்லாம் வந்துட்டு அவ்வளோ நாலேஜபிளாக இருக்குன்ற மாதிரி ஏன்னா எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகலை.
ம்.
ஸோ விஜய் வந்துட்டு ஓகே, அவர் ஒரு ஃபீல்டில் சாதிச்சிருக்காரு.
ம்.
அவர் ஆல்ரெடி ப்ரீ பிளான்டாக இருக்காருன்னு எனக்கு தோணுது. ஸோ அவரோட மூவ்ஸ்லாம் ரொம்ப வந்து ப்ரிசைஸாக இருக்குது.
ம். ம்.
ஸோ அவர் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்வாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரொம்ப இன்டெலெக்சுவலான பர்சன் தான் ஆட்சிக்கு வரணும்னா சீமான் இருக்காரு, திருமாவளவன் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, அவங்க கிட்ட ஆட்சியை தரலன்னு நினைக்கலாம்ல?
ம் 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 அவங்கள அவங்களுக்கு ஆட்சி தரலாம். சீமான் வந்துட்டு, சீமானுக்கு நான் ஓட்டு போட்டுட்டு தான் இருந்தேன் நான்.
ம்.
பட் ஆனால் அவரோட பேச்சுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு மேடைக்கு மேடை மாறுது.
ம். ம்.
ஸோ அவர் வந்து ஒரு இடத்துல வந்துட்டு விஜயகாந்தை எதிர்த்து பேசினார், கம்மியாக இதுவாக பேசினார்.
ம். ம்.
ஸோ அதனால் அவருக்கு வந்துட்டு மேடைக்கு மேடை மாற்றி மாற்றி பேசுறதுனால ஸோ அவருக்கு மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாகுது.
ம்.
திருமாவளவன் அந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டுறாரோன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
ஸோ திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி வரலாம் அவர்.
ம். ம்.
பட் ஆனால் அவர் அந்த ஒரு கூட்டணி கட்சியிலேயே த தனக்கான ஒரு ரெண்டு மூணு சீட்டு போதும் அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேயே அவர் மூவ் பண்ணுறாரோன்னு எனக்கு தோணுது.
ம். அண்ணாமலை பிஜேபியோட.
அண்ணாமலை வாயால் கெட்டு போயிட்டாருன்னு சொல்லலாம்.
ம்.
நல்ல பர்சன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
ம்.
பட் ஆனால் வந்துட்டு இப்போ வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு டிஎம்கேக்கு கூட்டணிக்காக அவரை கழட்டி விட்டுட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ம். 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 இப்போ ஒரு மூணு பொலிட்டிஷியன்ஸ் சொல்றேன், அவங்களுக்கு நீங்க ஒரு பட்டம் கொடுக்கறதா தான் என்ன கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க, ஓகேங்களா?
ஓகே,
விஜய்க்கு வந்து ஆல்ரெடி இளைய தளபதி ஒரு பட்டம் இருக்கு. அரசியலுக்கு நீங்க ஒரு பட்டம் தரதா என்ன தருவீங்க?
விஜய்க்கு வந்து பட்டம் தரதில் நான் பெரிய ஆள் இல்லை.
ம். சும்மா உங்க தாட்.
பட் அவரோட மூளை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கும். அவர் அடுத்து என்ன பண்ண போறாருன்னு தெரியாது.
ம்.
சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம்.
சைலண்ட் கில்லர் விஜய்க்கு. ஓகே, சீமான்.
சீமான் வந்துட்டு பேசுகிறாரு, பட் அவர் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம். ம். கூட்டணி இல்லை, டைட்டில் என்ன டைட்டில் தருவீங்க சீமானுக்கு?
ம் ஆஹ் என்ன சொல்றதுன்னு தெரிலங்க.
செந்தமிழன் சீமான் அந்த மாதிரி நிறைய பட்டம் வருது அவருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதா?
ம் சீமானுக்கு வந்துட்டு பேச்சாளர், அவ்வளோதான் பேசுறாரு.
பேச்சாளர். ம் வெறும் பேச்சாளராக தான் இருக்காரு, ஒரு அரசியல்வாதியா.
பட் ஆமாம், அவர் என்ன அரசியல் வந்து என்ன அவருக்கு ஒரு சீட் கிடைச்சாதான் தெரியும் அவர் என்னென்ன மாதிரிலாம் மூவ் இருக்கும் அப்படின்னு தெரியும்.
ம் ஓகே. ஸ்டாலின்
ஸ்டாலின் வாரிசு அரசியல், அவ்வளோதான்.
வாரிசு அரசு. Okay, thank you.
Okay, thank you.